வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசியின் அடுத்த வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி வரை உள்ள துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசி மக்கள் பலன். பொதுவாக துலாம் ராசி மக்களுக்கு ஆறாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் இவர்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்பலாம். இவர்கள் மேலும் விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபட இந்த ஆரோக்கியம் இவர்களுக்கு உதவும். இவர்கள் தங்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் பெறுவதற்குண்டான சூழ்நிலையை இந்த கிரக நிலை உருவாக்கி தருகிறது. இந்த வார தொடக்கத்தில் துலாம் ராசி மக்கள் தங்கள் வாழ்வில் இருந்த அனைத்து விதமான நிதி பிரச்சனைகளையும் நீங்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இத்தகைய பொருளாதார முன்னேற்றம் காரணமாக வாரத்தின் நடுப்பகுதியில் துலாம் ராசி மக்கள் பல முக்கியமான பொருட்களை வாங்குவதும் இவர்களுக்கு எளிதாக இருக்கும். இதனால் இந்த துலாம் ராசி மக்களின் வசதிகள் அதிகரிக்கும் என்று தெரிகிறது. இந்த வாரம் இவர்களின் நிதி நிலைமை மேம்பட்டு நலமாக இருக்கும். இருப்பினும் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் உடல்நலம் சரியில்லாததால் மருத்துவ உதவி அவருக்கு தேவைப்படலாம். இது சார்ந்து பணம் செலவின செலவினங்கள் அதிகமாகும் மற்றும் அவரது உடல்நிலையும் உங்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். இருந்தபோதிலும் இந்த வாரம் உங்கள் பேச்சில் கடுமை சற்று தூக்கலாக இருக்கும். இதன் காரணமாக தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் தேவையற்ற அல்லது அற்ப விஷயங்களில் மற்றவர்களுடன் சண்டையிடுவதை ஒரு தொழிலாக கொண்டு செயல்படுவீர்கள். அதனால் துலாம் ராசி மக்களுக்கு எதிர்மறையான தாக்கம் ஏற்பட்டு அது உங்களது இமேஜை பாதிக்கும் மற்றும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சக ஊழியர்களிடமிருந்து சரியான ஆதரவை பெறுவதையும் கடினமாக்கும். இந்த வாரம் துலாம் ராசி மாணவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, துலாம் ராசி மக்களுக்கும் சேர்ந்துதான். மற்றும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அவ்வப்போது நீங்கள் உண்ணும் உணவு சமச்சீரான உணவை உட்கொள்வதோடு உங்களது தினசரி பழக்க வழக்கத்தையும் உணவு உண்பதில் மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார நேரத்தில் துலாம் ராசி மாணவன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் உங்கள் கல்வியின் வேகம் குறைய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வரவிருக்கும் எந்த தேர்விலும் நீங்கள் அதிகமாக படித்து முன்னேற வேண்டிய சூழலும் அதற்காக உழைக்க வேண்டிய சுமையும் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் கல்வியில் அக்கறையுடன் சமயம் கிடைக்கும் சமயத்தில் நீங்கள் படித்து உங்களுடைய படிப்பினுடைய சுமையை குறைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேர்வுகளில் உங்களுக்கு உகந்த மதிப்பெண் கிடைக்காது. இந்த வார பரிகாரம் என்பது துளாராசி மக்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகரை வணங்கி அவரது அகவலை படியுங்கள், நலமாகும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.